ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரப்போகிறது. வெற்றியை மட்டும்தான் தரப்போகிறது. காத்து கொண்டிருக்கும் உன் மனம் விரும்பும் மங்கள செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகிறது. இப்போது நீ செய்வதெல்லாம் தவறா சரியா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாய். நீ செய்வது எல்லாம் சரிதான். நீ நினைக்கும் எதையும் யாராலும் தடுக்க முடியாது. ஜெயிக்கப் போகிறாய் வாழ்க்கையில். உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சந்தோஷமாக மட்டும் இரு. உன்னை யாராலும் வெல்ல முடியாது, தோற்கடிக்க முடியாது. உடைந்து விடாதே தங்கமே. உறுதியாக சொல்கிறேன். உன் கஷ்டமெல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். உன் துயரமெல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். நீ ஏற்றம் பெற்ற பிள்ளை. உன்னை சுற்றி உள்ள மனிதர்களை புரிந்து கொண்டாய்தானே? அவர்கள் செய்த செயல்களை எல்லாம் அறிந்து கொண்டாய்தானே? பின் ஏன் பின்னாடி அவர்கள் பின்னாடியே நீ செல்கிறாய்? அவர்கள்தான் உன்னை வஞ்சிக்கிறார்கள், அது புரியவில்லையா? உன்னை போட்டு வாங்குகிறார்கள். சொல்லக்கூடாத இடத்தில் உன்னை பற்றி வத்தி வைக்கிறார்கள். இது தெரியாமல் வெள்ளந்தியாக இருக்கக்கூடாது. அவர்களை பார்த்தால் மனதில் உள்ளதையெல்லாம் சொல்லி விடாதே. பட்டதையெல்லாம், மனதில் பட்டதையெல்லாம் சொல்லக்கூடாது. அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஆனால் அவர்கள் வேறு, நீ வேறு. நீ வெள்ளந்தி, அவர்கள் துரோகி. அந்த துரோகிகளின் எண்ணம் எப்போது வேண்டுமானால் நன்றாக இருக்கும். ஆனால் ஒரு நாள் அல்ல ஒரு நாள் கத்தி கதறி குமிக்கும் அளவுக்கு, உன்னை தேடி ஓடி வரும் அளவுக்கு உன்னுடைய அன்பை நிரூபித்து காண்பிப்பேன். இப்பொழுது அவர்களுக்கு நல்ல காலமாகத்தான் இருக்கும். எவ்வளவு தூரம் ஆட வேண்டுமோ அவ்வளவு தூரம் ஆடட்டும். ஆடியவர்கள் ஆட்டம் கண்டு விடுவார்கள். ஆட்டம் கண்டால் வாழ்க்கை நிலைகுலைந்து விடும். இப்போது வேண்டுமானால் அவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு சந்தோஷம் நிரந்தரம் அல்ல. கவலைப்படாதே. காலச்சக்கரம் ஒரே மாதிரி இருக்காது. இருந்த இடத்தை விட்டு நகன்று கொண்டே இருக்கும். அவர்கள் மேலே என்றால் நீ கீழே இருக்கிறாய். நீ கீழே இருக்கும்போது அவர்கள் மேலே இருந்தால் அது பணத்தில் தான் இருப்பார்களே ஒழிய குணத்தில் இருக்க மாட்டார்கள். நீ பாசத்தில் உயர்ந்து இருக்கிறாய், பணத்தில் கீழே இருக்கிறாய். எது பெரியது என்று பார்த்துக்கோ.
பணமா குணமா என்று யோசி. குணம் எந்த இடத்திலும் வாழ வைத்துவிடும். பணம் எந்த இடத்திலும் வாழ வைக்காது. பணம் நிரந்தரம் அல்ல, குணம்தான் நிரந்தரம். நிரந்தரமாக இருக்கணும். உன் குறைகளை கேட்பதற்கு நான் இருக்கும்போது ஏன் மற்றவர்களிடம் போய் நிற்கிறாய்? உன் குறை என்ன என்னிடம் சொல். நீ அவர்களிடம் குறையை சொல்ல சொல்ல அவர்களுக்குள் எகத்தாளமாகிவிடும். எங்கடா உன்னை விழ வைக்கலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். எந்த இடத்தில் உன்னை காயப்படுத்தலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் கெட்ட நேரமாக இருக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னை விழ வைத்ததும் அவர்கள் எழ நினைக்கலாம். ஆனால் விழுந்தது அவர்களாகத்தான் இருக்குமே ஒழிய நீ அல்ல. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டுவிடும். நாளைக்கு பார், என் பிள்ளைக்கான இரண்டு விஷயம் நடக்கப் போகிறது. நீ என்ன விருப்பப்பட்டாயோ அந்த இரண்டு விஷயமே நடக்கப் போகிறது. நீ எதை மனதில் விரும்பினாயோ, ஒன்றல்ல இரண்டை விரும்பினாய், யோசித்துப்பார். அந்த இரண்டும் எதிர்பாராத நிகழ்வாக நடக்கப் போகிறது. எந்த ஒரு செயலுக்கும் காலக்கடம் வைத்து செயல்படுவதுதான் இலக்கை அடைய மூல காரணம் என்று எத்தனை முறை சொன்னேன். அந்த காலக்கட்டில் இல்லாத முயற்சிதான் தோல்வி. நீ நிர்ணயம் செய்து முடித்து விட்டாய். அதற்கான வேலையை தொடங்கி நடத்தி முடித்து விட்டாய். பின்னென்ன? நீ எடுத்த எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கப் போகிறது. தயவு செய்து அடுத்தவர்களை பற்றி நினைக்காதே. அவநம்பிக்கையை உண்டாக்கும் எந்த பேச்சுக்களுக்கும் உன் மனம் இடம் தரவே வேண்டாம். அனைத்தும் செய்ய நான் இருக்கும்போது எல்லாம் சுபமாக நடக்கும் என்று நினை. கஷ்டம் உனக்கு அடுத்தடுத்து வருவது என்றால், தொல்லை மிகவும் தாங்க முடியாத அளவு வருகிறது என்றால், இந்த சாயை கைவிட்டு விட்டேன் என்று மட்டும் நினைக்காதே. இனி யார் காப்பாற்றப் போகிறார் என்று மட்டும் நினைக்காதே. என் பிள்ளைகளுக்கு எப்போதும் துர்கதியை பரிசாக தரமாட்டேன், காப்பாற்றி விடுவேன். ஆவேசம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அவர்களுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளை நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று நினைத்தாயா? நீ அழைக்கும் போது இந்த சாயி உன்னிடத்தில் வந்து விடுவேன். பாசத்துக்காக, பந்தத்துக்காக, அன்பிற்காக ஏங்கும் என் பிள்ளைகளுக்காக கை கொடுக்கும் உன் அப்பாவாக, தந்தையாக, பாதுகாவலனாக, உறவாக நான் இருப்பேன். எப்போதுமே இருப்பேன், என்றும் இருப்பேன். நான் இருக்கும்போது நீ பயப்படக்கூடாது. பயம் உன்னை கவ்விக்கொண்டு விடும். பயத்தை கவ்வ வைத்து விடாதே. உன் பிரச்சனைக்கு முடிவு வந்துவிடும். உன் விருப்பம் இரண்டும் நிறைவேறும்.
வாழ்க்கை உள்ளவரை இன்பமும் துன்பமும் இருப்பது போல் கவலை இருக்கக்கூடாது. எதையும் ஏற்றுக்கொள்ளணும், ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இருக்க வேண்டும். இன்பத்தை எப்படி அனுபவிக்கிறாயோ அதே போல் துன்பத்தையும் ஏற்றுக்கோ. அதற்கான விடையை நிச்சயம் நான் தருவேன். அதற்கான வழிவகையை நான் செய்வேன் நிச்சயமாக. மாற்றி யோசி, மாற்றி யோசித்து தான் பாரேன். தகரம் கொண்டு செய்ய வேண்டியதை தங்கம் கொண்டு செய்ய முடியுமா? இவ்வாறு யோசி, மாற்று கருத்தோடு யோசிக்கணும். தகரம் என்றும் மட்டமில்லை, தங்கம் என்றும் உயர்ந்ததில்லை. ஒரு முறைக்கு இருமுறை யோசி. நிச்சயமாக பிறந்த பலனை நீ அடைந்திடுவாய். எப்பேற்பட்ட நாளில் பிறந்திருக்கிறாய் என்று தெரியுமா? நீ சாயின் பிள்ளை. என்னுடைய வடிவமைப்பில் தான் நீ பிறந்திருக்கிறாய். வாழ்க்கையை எதிர்த்து போராட கற்றுக்கொண்டால் அனைத்தும் நல்லதாக இருக்கும். உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்குமே என்று நீயாக முடிவு செய்யாதே, கற்பனை பண்ணாதே. நான் சொல்வதை கேள். நான் இருக்கிறேன் உனக்கு. ஒரு சில அறிகுறிகளை தெரிஞ்சுக்கோ. சூட்சும அறிகுறிகளை பற்றி தெரிந்து கொள். சூட்சும அறிகுறிகள் மாறுபட்டு இருந்தாலும் அதில் சில முக்கியமான பொதுவான அறிகுறிகளையும் தெரிஞ்சுக்கோ. நீ சாயின் பக்தராக இருந்தால் நிச்சயம் தெரிந்து கொள்வாய். என்னை ஆத்மார்த்தமாக நினைத்தாலே போதும். உடனே மனதறிந்து தேவையறிந்து உன் குறைகளை தீர்த்து உன்னை அருள் பாலிப்பேன் என்பது உறுதி. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.